வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2026 குரூப் 4 எக்ஸாமுக்கு நம்மளுடைய பள்ளி புத்தகத்தை தாண்டி அவுட் சோர்ஸ்ல நிறைய புக்கு படிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மின்னல் வேக கணிதத்தோட புக் கலெக்ஷன் வந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முழுக்க முழுக்க யூபிஎஸ்சி தரத்தில் நம்ம புக்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். அதில் நான் குரூப் 4க்கு என்னென்ன செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு நான் ஒன் பை ஒன்னா சொல்லிடுறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கொஞ்சம் பாருங்க. ஏன்னா நாங்கள் எவ்வளோ இதில் எப்படி சொல்றது எக்ஸ்பீரியன்ஸ் கை அப்படின்றத இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுப்பீங்க. சரி, முதல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ரொம்ப பைசா இருக்குது, ரொம்ப அடி வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு புக் இருக்குது. இது என்ன புக்கு அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா இதை பாருங்க, இந்தியன் பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கு. மோஸ்ட்லி நிறைய பேர் லட்சுமிகாந்த் புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நான் தேர்ட் எடிஷன் வச்சுருக்கேன். இது நான் பல வருஷத்துக்கு முன்னாடியே படித்து முடிச்சுட்டுங்க, ஃபுல்லாக படித்து முடிச்சிட்டோம். நம்ம டீமும் சரி படித்து முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இது இப்படி வச்சிடுறேன். இதே இந்தியன் எக்கனாமிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎம் பக்ஷி ஷார் புக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது யூபிஎஸ்சி தரத்தில் தான் இருக்கும். பட் இருந்தாலும் கண்டென்ட்லாம் நல்லா இருக்கும் படிக்கிறதுக்கு. சரி, ஓகே, இது நான் இன்னும் நிறைய படிக்கல, கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது, நிறையவே படிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இதே லட்சுமிகாந்த் புக்குது பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும். ஸோ இது வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதுவும் என்னுடைய புக்கு தான். சரிங்களா? ஸோ இதை நான் அப்படி வச்சிடுறேன். அப்போது இது வந்து நமக்கு லட்சுமிகாந்த் புக்கு போட்டால் பார்த்தாவே போதும், புக்கை தாண்டி லட்சுமிகாந்த் புக்கு பார்த்தாவே போதும். ஸோ அதில் நான் ஆல்ரெடி இதை கரைச்சி குடிச்சாச்சு. தமிழில் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டால் அதை பாருங்களேன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் வெங்கடாச்சலம் சார்து. ஸோ இது நல்லாவே இருக்கும், உண்மையாகவே சொல்லணும்னா நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக தெரிஞ்சுக்கணும் டீட்டெயில் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா பப்ளிகேஷன் இருக்கும். இதில் நல்லா கலராகவே இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இருந்தாலும் நான் வந்து பாலிட்டிக்கு இந்த புக்ஸை நம்ம ரெஃபரன்ஸ் கொடுத்தாவே போதும். சரிங்களா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்திய பொருளாதாரம் கலிகமூர்த்தி சார்து. ஸோ இதில் இன்னும் ஒரு புக் இருக்கும், அது உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எடுத்து காமிக்கிறேன் அப்புறமா, இப்போ எடுத்து வைக்கல. சரிங்களா? இன்னொரு புக் இருக்குது இதில் தமிழில். அதுக்கப்புறம் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 4th edition வச்சுருக்கேன். இதில் வந்து ரமேஷ் சிங் அவரது நல்லாயிருக்கும், புக்ஸ் வந்து தெளிவாக இருக்கும். இதை படித்தாவே போதுமான டேட்டாஸ் இருக்கும் இந்தியன் எக்கனாமிக்ஸுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டெக்ஸ்ட் புக்கு தான் இந்தியன் எக்கனாமிக்ஸுக்கு, இதுவும் இருக்குது. சரிங்களா? பெரிய புக்கு, இதுவும் கலராக இருக்கும், உள்ளே படிக்கிறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம எக்கனாமிக்ஸுக்கு வச்சுருக்கோம். சரிங்களா? ஓகே. ஸோ இதில் வந்து எக்கனாமிக்ஸ் ஓகே, பாலிட்டி ஓகேவா. மோஸ்ட்லி ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் அவுட்டில் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், Out Source புக்கில் தான் பார்ப்பாங்க. இருந்தாலும் நான் வச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு தேவையான புக்ஸ் தான். சரிங்களா? ஸோ நம்ம டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் 1 ஆஃபீஸர் ப்ளஸ்ஸு வந்து டீச்சர்லாம் இருக்காங்க. ஸோ அவரை பற்றிலாம் அப்புறம் பேசுவோம். ஓகே, இப்போது ஜியாகிரஃபி மோஸ்ட்லி நம்ம புக்கு பார்த்தாவே போதும் தான், இருந்தாலும் நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மிக மிக முக்கியமானது இது பாருங்கள், எத்தனை புக்கு வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறுல வந்துடுது. சரிங்களா? இது பாருங்களேன், மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த புக் இருக்கா இந்த புக் இருக்கான்னு கேட்டீங்க. இங்கே பாருங்களேன், முற்கால தமிழ்நாட்டின் வரலாறு யார் எழுதுனதுன்னு பார்த்தா Venkatachalam sir, Venkatesan sir எழுதின புக்கு, வெங்கடாச்சலம் சார் புக்கு கீழே இருக்குது. சரிங்களா? ஸோ இது இருக்குது. இது பாருங்க, நாங்கள் புக்கில் ரொம்ப அப்போவே முக்கியம். ஏன்னா இப்போ நாங்கள் அட்டை போட்ட மாதிரி இல்லை, நீங்கள் பார்த்தாவே தெரியும். சரிங்களா? ஆதி காலத்தில் அட்டை போட்ட மாதிரி தான் இருக்குது எல்லாமே. இது லட்சுமிகாந்த் புக் கூட பாருங்க, இந்த மாதிரி நான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல இப்படி ஒரு கலர் வந்துருச்சுன்னாவே எல்லாமே படிச்சுட்டுன்னு அர்த்தம் அப்படின்னு நம்ம காலேஜ்லாம் சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி நாங்கள் கலர்லாம் அடிக்கல. அந்த புக்கு பார்த்தாவே தெரியும் எத்தனை வாட்டி அடி வாங்கியிருக்குன்னு. சரிங்களா? சரி, ஓகே, வெங்கடேசன் சார் புக் இருக்கா? அதுக்கப்புறம் தர்மராஜ் சாரோடைய புக்கு எல்லாமே வச்சுருக்குங்க நான். இங்கே பாருங்க, தமிழக வரலாறு, இதில் வந்து 1981லேருந்து 2010 வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா சங்ககாலம் முதல் 1336 வரைக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தர்மராஜோட கலெக்ஷன் தான் மொத்தமே. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, தமிழக வரலாறு வந்து 1336லேருந்து 1800 வரைக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இது உங்களுக்கு தெரியும், நான் ஒரு பழசு வாங்கினது சங்கர் IAS academy sir அவர் இருக்கும்போது, அது கொஞ்சம் பழைய இதுதான். சரி, தமிழ்நாடு கைடு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் சாருடைய புக் இது, தமிழ் மொழி வரலாறு. சரிங்களா? ஸோ இதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கல்வெட்டு பற்றி கூட ஆராய்ச்சி செய்யலாம் அப்படின்ற மாதிரி கல்வெட்டுகளும் தமிழ் சமூக வரலாறும் அப்படின்ற புக்கு. ஸோ இது வந்து இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. நெக்ஸ்ட் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் இலக்கிய வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா இது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா, இது இங்கே பாருங்க, ஐயோ அதை வச்சுட்டேனே. சரி, ஓகே, இங்கே பாருங்க, தமிழ் இலக்கிய வரலாறு மு. வரதராசன். ஸோ இது வந்து ஆன்லைன்லேயே பிடிஎஃபாக கூட இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான புக்கு, அதுவும் வச்சுருக்கேன். அப்புறம் தமிழ் இது பாருங்க, தமிழ் இலக்கிய வரலாறு, இது கூட நிறைய பேருக்கு தெரியும். நான் புக்கை காமிக்கும் போதே அடடா இதெல்லாம் இருக்குதா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச சார் தான், எங்கள் ஊர் சார் தான், தேவிரா சார் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியும் இலக்கியமும் அப்படின்ற நூல் வந்து இது வந்து யூபிஎஸ்சிக்காக அவர் போட்டு வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன, ஆமாம், கொஞ்சம் லைட்டு டால் அடிக்குது, அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும், இது வந்து பார்த்தீங்கன்னா கே கே பிள்ளை அவர்கள் எழுதின புக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இவ்வளோ புக்ஸ் வச்சுருக்கோங்க. இதில் நமக்கு மோஸ்ட்லி ஒரு 2-3 புக்கே போதும். இருந்தாலும் நாங்கள் எல்லா புக்ஸுமே வச்சுருக்கேன். ஸோ போதும், இந்த புக்ஸை வச்சுக்கிட்டே நம்ம என்ன பண்ணிடலாம், கொஷின்ஸை அழகாக க்ரியேட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இங்கே பாருங்களேன், இந்திய வரலாறுக்கு ஐஎன்சியோட சேர்த்து எல்லாமே இதில் இருக்குதுங்க. ஸோ இதில் இங்கிலீஷ் புக்கும் வச்சுருக்கேன் நான் இந்திய வரலாறுக்கு. இந்திய வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா சரிங்களா? ஸோ இங்கிலீஷ் புக் இருக்குது, மோஸ்ட்லி இது போதும். பட் இதுலேருந்து நம்ம நிறைய இதுலேயே நாங்கள் ஃபுல்லாகவே படிச்சு முடிச்சிட்டோம். பட் இவ்வளோ விஷயத்தை என்னால் நம்ம பண்ண முடியாது. இதில் நான் ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறேன், இங்கே பாருங்களேன். ஸோ இதில் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தின் வரலாறு வெங்கடேசன் சார் புக். இந்த வெங்கடேசன் சார் புக் எல்லா புக்கும் நான் வச்சுருக்கேங்க, சரிங்களா? அதில் சில புக்கு மிஸ் ஆனால் மிஸ் ஆகிருக்காது, இதில் இருக்கும், இதில் ரூமில் இருக்கும், சரிங்களா? சங்ககால இந்திய வரலாறு, இதுவும் வெங்கடேசன் சார் புக்கு. ரெண்டாவது புக் காமிக்கிறேன்னா அதுக்கு அடுத்தது வந்து பாருங்களேன், இது சங்ககால வரலாறு தானே? எஸ், இருங்க ஒரு நிமிஷம். ஆமாம், சங்ககால இந்திய வரலாறு, ரைட்டு. அதுக்கப்புறம் பண்டைய இந்தியா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், நெக்ஸ்ட்டு வந்து இந்திய வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா கிமு வந்து, அதாவது கிபி 900 வரை. அதுக்கப்புறம் வந்து இது தர்மராஜ் சார் புக் எல்லாமே வச்சுருப்பேன். தர்மராஜ் சார் புக் வந்து குரூப் 1 கூட யூஸ் ஆகுங்க. இந்திய வரலாறு வந்து 1947லேருந்து 2007 வரைக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இதுவும் வந்து இந்திய வரலாறு. ஸோ எல்லா கலெக்ஷனுமே இருக்குது இங்கே பாருங்கள், சரிங்களா? இந்திய வரலாறுக்கு நிறைய புக்கு வச்சுருக்கேன் நான், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறு பார்ட் 1 பார்ட் 2. இது என்ன கட்டை போட்டு வச்சுருக்கேனே, இருங்க காமிக்கிறேன், எனக்கே ஞாபகம் இல்லை. நவீன கால இந்திய வரலாறு புக்கு. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க இது ஓப்பன் பண்ண தான் தெரியும், அட்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சுதந்திரத்துக்கு பின் இந்தியா அவங்க. ஸோ இந்த புக்கு எல்லாமே இந்தியாவுக்கு நிறைய, இந்திய வரலாறுக்கு நிறைய புக்கு வச்சுருக்கேன் பாருங்களேன். ரீசனிங் புக்கு இது கூட ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினேன். ஸோ இது வந்து ரீசனிங். அப்புறம் வந்து அரித்மெட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும், ஆஃபீஸில் இருக்கும், கீழே இருக்கிற ஆஃபீஸில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா RS Agarwal book, Tamil மீடியமே வச்சுருக்கேங்க நான். இங்கிலீஷ் மீடியம் இருக்குது, அது ரொம்ப பழசாக இருக்குது, அட்டையெல்லாம் போயிட்டுருக்குது. அப்படி படிச்சிருக்கோன்னா பார்த்துங்களேன். ஸோ இது வந்து இருக்குது. ஸோ அப்புறம் நான் மேக்ஸுக்கு தனியாக போடுறேன். அது பாருங்கள், ஹரித்நாத் புக் கூட இருக்கும் என்கிட்ட, சரிங்களா? ஸோ மேக்ஸுக்கு பட்டு இவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லாம் யூபிஎஸ்சிக்கு தகுந்த மாதிரி தான் புக்ஸ் கலெக்ஷன் இருக்கும், சரிங்களா? இது வந்து பாருங்களேன். ஸோ நம்மளுடைய இறையன்பு சார் இது முன்னாள் வந்து இது இருந்தார்ல, ஏழாம் அறிவுன்ற புக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே யூபிஎஸ்சி தகுந்த புக்ஸ் தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ என்ன நீ சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த புக்ஸ் எல்லாம் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதெல்லாம் ஆல்ரெடி நாங்கள் படித்து முடிச்சுது. நம்ம டீம் ஆல்ரெடி பர்ஃபெக்டாக இந்த புக்ஸ் எல்லாமே படித்து முடித்து வேலைக்கு போனவங்களோடது தான், சரிங்களா? ஸோ அதனால் இப்போது ட்ரெண்டில் எப்படி கொஷின் கேட்குறாங்களோ அதே பேட்டர்னில் தான் நாங்கள் இந்த புக்ஸில் இருந்தும் ஸ்கூல் புக்கில் இருந்தும் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் தான் கொடுக்க போகிறோம். ரெண்டு பேட்சாக நம்ம போட போகிறோம். ஒன்று 100% ஃப்ரீ பேட்ச், ஆன்லைன் டெஸ்ட்லேருந்து நோட்ஸ் வரைக்கும். இல்லை என்னால் டெஸ்ட் எழுத முடியாதுன்னா நம்ம வழக்கமாக வச்சுருப்போம்ல போஸ்டல் பேட்ச், வீட்டுக்கு அனுப்புவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த போஸ்டல் சார்ஜ் மட்டும் நீங்கள், அதாவது ஆன்லைன் டெஸ்ட் எழுத முடியாதவங்க
அதை நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். பிடிஎஃப் வந்து கொடுக்கறதில்ல. பிடிஎஃப் கொடுத்தா நீங்கள் எனக்கே பிடிஎஃப் அனுப்புறீங்க பார்த்தீங்களா அப்படின்னு, சரிங்களா? அதனால் அந்த மாதிரி வச்சுருக்கோம். நான் அந்த டெஸ்ட் பேட்சை பற்றி விளக்கமாக வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். பட் நம்மக்கிட்ட என்னென்ன புக் இருக்குது அப்படின்னு காமிச்சேன். ஆக்சுவலி இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா இது ஒரு 50% தான் இந்த புக்ஸ் எல்லாமே. மீதி வந்து இது வந்து நம்ம இங்கே இருக்கிற ஆஃபீஸ், இன்னொரு ஆஃபீஸ் இருக்குது அங்கே. அங்கே இந்த அளவுக்கு புக்ஸ் இருக்கும். அதில் மேக்ஸ் புக் எல்லாமே அங்கே இருக்கும். இருக்கிற இன்ஸ்டியூட் புக் எல்லாமே இருக்குது. நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் எல்லா புக்ஸுமே வச்சுருக்கோம். எல்லா புக்ஸும் வச்சு இப்போ எப்படி கேட்குறாங்களோ இந்த இப்போது லக்ஷ்மிகாந்த், இப்போ நான் வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து இல்லைப்பா பாலிட்டிக் எக்ஸ்ட்ரா படிக்கணும்னா நாங்கள் ஆல்ரெடி லக்ஷ்மிகாந்த் புக்கு படித்து முடிச்சிட்டோம், சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது இப்போ அந்த எந்த ட்ரெண்டில் கேட்குறாங்களோ அதே ட்ரெண்டில் நம்மளால் இதுலேருந்து கொஷின் எடுத்து கொடுக்க முடியும். இப்போ இந்த லக்ஷ்மிகாந்த் புக்கு வாங்கி நீங்கள் படிக்க முடியுமான்னா பாசிபிலிட்டி இல்லைங்க. இவ்வளோ புக்கை நீங்கள் இந்த ஒரு புக்கு மட்டும் தான் முடிப்பீங்க 6 மாதத்துக்கு, சரியா? அதே மாதிரி நிறைய டேர்ம் வந்து உங்களுக்கு புரியாமல் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை தேவையில்லை. இதை நாங்கள் இது உங்களுக்கு நம்ம குரூப் 4க்கு என்ன மாதிரி படிக்கணுமோ அதை மட்டும் நாங்கள் உங்களுக்கு அழகாக எடுத்து தமிழாக்கம் செஞ்சே கொடுத்துட்றோம், சரிங்களா? இப்போ ரீசனிங் கூட நிறைய பேர் வந்து RS Agarwal book படிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதில் பாருங்களேன், இவ்வளோ பெரிய புக்ஸு, சரிங்களா? இதில் நீங்கள் என்ன அவங்க சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே 6 மாதம் ஆகும். அப்போ ரீசனிங் 10 மார்க்குக்காக நீங்கள் இந்த புக்ஸு இவ்வளோ புக்ஸு வாங்குவீங்களா? இது நாங்கள் வந்து டீமாக படிக்கிறதுக்காக இவ்வளோ புக்ஸ் வாங்கணும். நீங்களும் இவ்வளோ புக்ஸ் வாங்கி ரெஃபரன்ஸ் எடுக்க முடியுமா? அப்படி ரெஃபரன்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து குரூப் ஒன்றாவே ஆயிடலாம், கலெக்டராகவே ஆயிடலாம், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் சிரமப்பட வேணாம். இது எல்லாத்தையுமே ஒரு சேர ஒரு பர்ஃபெக்டான டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு கொடுக்குறோம். அதை ஃபாலோ பண்ணாவே போதும். எங்களை மாதிரி நீங்களும் அருமையாக அரசு வேலைக்கு போயிடலாம், சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். எப்படி இருக்குது வீடியோ? வேறு ஏதாவது காட்டணும்னா சொல்லுங்கள், காட்டி விடுவோம், சரிங்களா? Bye brother and sister.